ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலத்தில் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் என் அண்ணன், எங்களுக்குள் நடப்பது அண்ணன் தம்பி சண்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கோட்பாட்டளவில் எனக்கும் இது எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் நடக்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. அதுக்குள்ள பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? உனக்குன்னு இங்கே வேலை, இங்கே இருக்கிற பிரச்சனை அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ எதுக்குன்னு தான் கேட்குறோம். இப்போ நம்ம அதனால அதுக்கு தான் அதை குறிப்பிட்டிருக்கேன். அது அவருக்கு அவரோட நாங்கள் மோதுறதுங்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை தான் அது.
இதில் என்னங்க தப்பு இருக்குது? இதை ஏன் இவ்வளோ பூதாகரமாக ஆக்குறாங்க? தெலுங்கர்கள் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? விஜயநகர காலகட்டத்தில் தமிழர்கள்கிட்ட இருக்க நிலங்கள்லாம் பிடுங்கிட்டு அதே நிலத்தில் தமிழர்களை அடிமைகளாக வேலை பார்க்க வச்சாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் வெளிப்படையாக ஜமீன்தாராக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திராவிட கழகத்தை ஆரம்பித்து இன்டைரக்டாக தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆள்றாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இலங்கையை ஆண்டுகிட்டு இருக்க தெலுங்கர்கள்லாம் சிங்கள வேடம் போட்டுக்கிட்டு பல லட்சம் தமிழர்களை கொன்னாங்க. அதை இங்கே இருக்க தெலுங்கர்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி வேடிக்கை பார்த்தாங்க. இவ்வளோ தானங்க பண்ணாங்க. இதுக்கு ஏன் நம்ம அவ்வளோ கொந்தளிக்கணும்? 2 வருடங்களுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் எப்படி பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
சிங்களர்கள் அல்ல, பண்டார நாயக்க, சேன நாயக்க, திச நாயக்க, இவர்களெல்லாம் நாயக்க மன்னர்கள், சிங்கள நாயக்கர்கள். இங்க போய் கொந்தளிப்பான், நீ கொந்தளி, அதுக்காக தான் நான் பேசுறேன். இவங்களை மாறி இன துரோகிகளை நீங்கள் உலக வரலாற்றை கொண்டு எடுக்க முடியாது. ஸ்டாலின் எழுதி படிக்கும் போதே 7-8 பிள்ளையோட படிக்கிற ஸ்டாலினை சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் ஒரு சத்தியம் பேசினேன், எந்த பதவிக்காக என் இனச்சாவை சகித்துக் கொண்டீர்களோ அந்த பதவி உங்கள் வாழ்நாளில் இனி எப்போதும் கிடைக்க விடமாட்டேன் என்று சத்தியம் செய்தேன். அது கிடைக்கல. இப்பவும் சொல்றேன், ஒரு போதும் உங்களை வெல்ல விட மாட்டேன். நான் வெல்வது வீழ்வதல்ல பிரச்சனை, உங்களை வீழ்த்துவதான் எனக்கு இருக்கிற முதன்மை நோக்கம்.
சரி, இப்போ எப்படி பேசுகிறாருன்னு பாருங்களேன்.
எனக்கும் இது எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் நடக்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை. அதுக்குள்ள பாரதிய ஜனதாவை எப்படி உள்ள விட முடியும்? அது அவருக்கு அவரோட நாங்கள் மோதுறதுங்கிறது ஒரு அண்ணன் தம்பி சண்டை தான் அது.
ஓ, அப்போ அவங்க கூட மோதுறது அண்ணன் தம்பி சண்டையா? அப்போ அவங்களுடைய பங்காளியான ராஜபக்சே கூட மோதுறதும் அண்ணன் தம்பி சண்டை தான் இல்லை? அப்போ கண்டிப்பாக எப்படி கருணாநிதி இறந்ததுக்கு நீங்கள் இரங்கல் தெரிவிக்க போனீங்களோ அதே போல் ராஜபக்சே அவர்கள் இறக்கும் போதும் நீங்கள் இரங்கல் தெரிவிக்க போகணும். ஏன்னா இதெல்லாம் மனித மாண்பாமா. சரி, நீங்களும் ஸ்டாலின் அவர்களும் அண்ணன் தம்பின்றீங்க. ஆனால் நீங்கள் இலுமினாட்டின்னு சொல்கிறீங்களே, அந்த இலுமினாட்டி ஃப்ரீமேசனான கமல் அரசியலுக்கு வரும்போதும் நீங்கள் போய் கை குலுக்குறீங்களே. ரஜினி படங்களில் காட்டுற இலுமினாட்டி சிம்பிள்லாம் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்கல்ல, ரஜினிக்கும் மேலே கமல் தான் அதிகமாக சிம்பாலிசம் காமிச்சிருக்காரு. அது உங்களுக்கு தெரியாதா என்ன?
தெரிஞ்சும் நீங்கள் இந்த யூத பிராமணன் போய் கை குலுக்குறீங்க. நீங்கள் ஒரு தெலுங்கு பொண்ணை கல்யாணம் பண்ணனால வேணால் ஸ்டாலின் உங்களுக்கு அண்ணன் ஆகலாம், பங்காளி ஆகலாம். ஆனால் தமிழர்கள் ஆகிய எங்களுக்கு எப்பயுமே ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான். தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்க ஒரு சில புல்லுருவிகள் கூட ஆரியம் தாங்க நமக்கு எதிரி, திராவிடம்லாம் அது கீழே தாங்க, ஆரியம்னு வந்துட்டா தமிழர்களும் தெலுங்கர்களும் ஒன்று சேர்ந்துக்கணும் அப்படின்னு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அழகாக மக்கள் மனசில் திணிச்சிருவாங்க. அவங்களுக்குலாம் ஒன்று கேட்குறோம், களப்பிரர் காலம் தமிழர்களின் இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. பரசுராமன் நம்ம தமிழ் சித்தர்கள்லாம் கழுவேற்றம் பண்ணி தமிழர்களின் சமயமான ஆசீவக சமயத்தையே அழிக்க பார்த்தார். ஆனால் அதுக்கப்புறமும் கூட 14ஆம் நூற்றாண்டு வரையும் ஆசீவக சொல்லாடல் இருந்திருக்கு. ஆனால் எப்போ விஜயநகர தெலுங்கர்கள் இங்கே வந்தாங்களோ அப்போ தான் இந்த ஆசீவகம் முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டிருக்கு. அப்போனா பார்த்துக்கோங்க, களப்பிரர்களை விட இந்த விஜயநகர தெலுங்கர்கள் எவ்வளவு கொடியவர்கள்னு இது மூலியமாகவே நமக்கு நல்லா தெரியுது. இன்றளவும் இந்த உண்மை வரலாற்றை திட்டமிட்டே மறைக்கும் இந்த திராவிடர்கள் தான் உங்களுக்கு அண்ணன் தம்பிகளா? ஆரியம் எவ்வளோக்கு எவ்வளோ தமிழர்கள் மீது வஞ்சம் வச்சு நம்மளை அழிக்க பார்க்குறாங்களோ அதே அளவு தான் திராவிடர்களும் தமிழர்களை அழிக்க பார்க்குறாங்க. அப்போ எப்படி திராவிடம் வேற ஆரியம் வேறன்னு சொல்ல முடியும்? துர்கா பூஜையை கொண்டாட ஏன் சுப்பிரமணிய சுவாமி ராஜபக்சே வீட்டுக்கு போறாரு? எப்படி ஆரியமும் திராவிடமும் பொய் சொல்லி மாட்டிக்கும் போது அந்த கட்சியில் உள்ளவங்களாம் முட்டு கொடுக்குறாங்களோ அதே போல் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தவறான கருத்துக்கள்லாம் சொல்லும்போது அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் மறைக்க பார்க்குறீங்களே ஏன்? இல்லைப்பா, நான் அந்த கட்சியிலே இருந்தாலும் இவர் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்குனே ஒரு தைரியம் வேணும். இன்னும் ஒரு சிலர் பின்னூட்டத்தில் வந்து சொல்லுவாங்க, முதல்ல தமிழ் தேசிய ஆட்சியை பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரியான குறைகள்லாம் தீர்த்துக்கலாம்ப்பா, இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஒரு விடயம் தப்புனா தப்புன்னு சொல்கிற சமரசமில்லா தமிழர்களால் தான் தூய தமிழர் ஆட்சியை கொடுக்க முடியும். எந்த ஒரு இடத்துல சமரசம் ஆயிடுறோமோ அந்த இடத்துல தோக்க ஆரம்பிக்கிறோன்னு அர்த்தம். சீமான் அவர்களால் தான் நான் தமிழ் தேசியத்துக்குள்ளேயே வந்தேன்னு பலரும் சொல்லுவீங்க. அவர் தவறு செய்தாலும் தப்பு தப்பு தான். பல லட்ச தமிழர்கள் சீமான் அவர்களை அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் போயிட்டு ஸ்டாலின் அவர்களை அண்ணன்றார். மீண்டும் சீமான் அவர்கள் இது போன்ற தவறான கருத்துக்களை கூறினால் தமிழர்கள் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.